ஹை ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி சீரியலில் நடித்த கார்த்திக் ராஜுக்கு இப்போ ரெண்டாவது திருமணம் நடக்க போகிறது உறுதியாகிடுச்சு. இப்போ சீரியல் ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஹாப்பி அண்ட் சர்ப்ரைஸான நியூஸாக போயிட்டு இருக்கு. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் செம்பருத்தி சீரியலில் சூப்பர்பான கேரக்டரில் நடித்தவர் தான் karthikraj. அண்ட் karthikraj Shabana இவங்க ரெண்டு பேரும் பேரும் செம்ம லவ்லியா இருக்கும். இதனாலே செம்பருத்தி சீரியல் ரொம்ப ஃபேமஸ் ஆனிச்சு. அதுக்குன்னு மிகப்பெரிய ஆடியன்ஸ் ஃபேன் பேஸ் அதிகமானுச்சு. அப்படி இருந்த அந்த நேரத்தில் ஷபானா தான் கார்த்திக் ராஜை திருமணம் பண்ண போறாரு அப்படின்னு செம்ம வைரலா நியூஸ் போயிட்டு இருந்தது. அண்ட் ஷபானா அதை மறுத்தாங்க. இல்லை, நானும் கார்த்திக் ராஜும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கார்த்திக் ராஜுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி இருந்தது. இதனால karthikraj கண்டிப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணுவாரு. அது ஷபானாவா இருந்தால் ரொம்ப லவ்லியா இருக்கும், ரொம்ப கியூட்டா இருக்கும். ஏன்னா இந்த சீரியல்லே அவங்களோட பேர் ரொம்ப பெஸ்டா இருந்ததுனால இவங்க ரெண்டு பேர் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதை ரெண்டு பேருமே மறுத்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறம் செம்பருத்தி சீரியல்லேருந்து karthikraj திடீர்னு விலகினாரு. அது சீரியல் ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. என்ன இப்போதான் இந்த சீரியல் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது அண்ட் டாப்ல டிஆர்பியில் இருந்தது. திடீர்னு karthikraj போயிட்டாருன்னா கண்டிப்பாக இந்த சீரியல் அவ்வளோ ஓடாது அதே மாதிரி சொன்னாங்க. அதே போல karthikraj போனதுக்கப்புறம் அந்த சீரியல் ரொம்பவே டவுன் ஆனிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளே சீரியலை முடிச்சுட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் karthikraj ஒரு வெப் சீரிஸ்ல நடிக்க போயிருந்தாரு. அண்ட் அந்த வெப் சீரிஸும் நடிச்சு ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அது வெற்றி பெறல. சரி ஓகே, நெக்ஸ்ட் செம்பருத்தி சீரியல் சீசன் 2ல நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்கல இன்னமும். ஆனால் அதுக்குள்ள karthikraj அவர்கள் ஜீ தமிழ்ல கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. இப்போ அந்த கார்த்திகை தீபம் சீரியல் ஹிட் ஆகிறதுக்கு காரணம் karthikraj மட்டும்தான். இப்படி இருக்க இந்த நிலையில அவர் செகண்ட் மேரேஜ் பண்ண போறதா ஒரு நியூஸ் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. சீக்கிரமே இதை பத்தி karthikraj reveal பண்ணணும். அவர் மேரேஜ் பண்ண போறாரா இல்ல இது ரூமர் தானா அப்படின்னு. சரி okay friends, karthikraj second marriage பண்றதா இருந்தா உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.